கர்த்தர் மேலும் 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 உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். இது நாம் இதை பார்க்க நிறைய செய்திகள் இருக்கிறது, ஆனாலும் பார்க்க முடியாது. என்றால் நாம் குறைந்த டைம் இருக்கிறதற்கு அந்த டைமை முடித்துக் கொண்டு செல்வோம். அதான் தான் ஒரு சில குறிப்பு நான் சொல்கிறேன். ஏன்னா சிறு பிள்ளைகள் என்பது கடவுளுக்கு ரொம்ப பிரியமான ஒரு காரியம். அதனால் பிள்ளைகளை அழைக்க சொல்கிறார். இதை நான் உங்களுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் இது தேவனால் அருளப்பட்டது. இதை நீங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் வருகிற பொழுது நினைவு கொள்ள வேண்டும். நாம் போன வருடம் போனோம், நாம் இந்த கிஃப்டை பெற்றுக்கொண்டோம், நாம் தொடர்ந்து அந்த இடத்துக்கு போவோம், நாம் நல்லதை கற்றுக்கொண்டு அந்த எண்ணம் ஒருவருக்குள் எல்லோருக்குள் வர வேண்டும். என்றால் அது வரும்போது உங்களை உயர்த்தும், கனப்படுத்தும், மேன்மைப்படுத்தும், பாராட்டும். இது தேவ ஆசீர்வாதம். இது மனிதனுடைய ஆசீர்வாதம் கிடையாது. மனிதன் செய்கிற காரியங்கள் எல்லாம் வேறு. ஒருவருக்கு ஒரு சாக்கெட் வாங்கி கொடுக்கறதுக்கு கூட மனசு கஷ்டம் வராது. நான் இப்ப வரும்போது வழியிலே ஒரு சிறு சாட்சி சொல்றேன் உங்களுக்கு. உங்களை போல ஒரு நாலு பிள்ளைகள் போய் கொண்டிருந்தார்கள். அவங்க நாலு பேரும் விளையாட்டு வாக்குல அவங்க அம்மா கடையில் செலவு சொல்லி பணம் கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாங்க. ஒரு இருபது ரூபாய் நோட்டு, பத்து பத்து ரூபாய் நோட்டு, நாலு நோட்டு கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாங்க. எடுத்துட்டு ரோடு விளையாண்டே போறாங்க, போட்டாங்க. காசை போட்டு எவ்வளவு தூரம் போயிட்டாங்க, குமாரா ரோடு தூரம் போயிட்டாங்க. நான் பார்த்தே தான் வரேன் அவங்கள, அவங்க விளையாட்டு வர்றது. ஆனா அந்த முன்னாடி வந்து பார்த்தா அந்த நோட்டை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க அந்த வழியில தான் போயிருக்கிறாங்க. ஆனா அங்கிருந்து ஒரு பெரிய மனுஷன் வரான். அவன் வந்து என்ன பண்றான், மடப்படான்னு காசை வாங்கி எடுத்தான். இப்ப எடுக்காத அந்த காசை. ஏன்னா அங்க போறாங்க பாரு, அவங்க அந்த காசு போட்டு போறாங்க. அவங்க உனக்கு எப்படி தெரியும்னா அவங்க தான் போட்டு போறாங்க, அவங்க கூப்பிடணும்னா உடனே கூப்பிட்டாரு. கூப்பிட்டு காசு தான் பாருங்கன்னு சொல்லணும். எங்க கேரளா அதெல்லாம் காசு இல்லையே, ஐயோ போட்டு வந்துட்டு கூசல் போறாங்க அங்க அவங்க திரும்பியும். என்ன கொடுத்தது ஒருத்தர் கிட்ட போட்டா ஒருத்தன் அவங்க விளையாட்டு போறாங்க, தொலைச்சிட்டாங்க காசை. திருப்பி கூப்பிட்டு அந்த காசை அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிக்கணும். ஏன்னா இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சொத்துக்கு ஒருத்தர் ஒரு காசு நம்ம ஆசை போடணும். நம்ம ஒருத்தர் கொடுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம நம்மளே மனசால கொடுக்கணும். அதுதான் நம்ம கொடுக்கறதுக்கு கடவுள் நமக்கு கொடுக்குற உண்மையான ஒரு யுக்தி. நம்ம அடுத்தவங்க போடுற காசை நம்ம எடுக்க கூடாது. அதை எடுத்து யாருக்காவது அது தான தர்மம் கொடுத்துடணும். அது ஆசைப்படுறது. ஒரு ரூபாய் நீ வெளியில கிடைக்குது எடுத்து வச்சுட்டேன்னா உனக்கு பத்து ரூபாய் நஷ்டம் ஆகும். ஏன்னு கேட்டா அது அடுத்தவங்களுடைய காசு. அது அவங்க வகுரி வாங்க வேதனை பண்ணுவாங்க. ஐயோ காசு வச்சுட்டா யார் எட்டு பேர் நல்லா படிக்கிறவங்க சொல்லுவாங்க. அவங்க நல்லா படிக்கிறவங்க சொல்றது நமக்கு நாசமா பண்ணுவாங்க. என்ன சொல்றது, அவங்க நம்ம நல்லா படிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம அந்த காசு எடுத்து நம்ம நாசமா போயிடுவோம். ஏன்னு கேட்டா நம்ம நஷ்டப்படுத்துவாங்க. அதனால இந்த அதை எதை எடுத்து நம்ம அதை யூஸ் பண்ணக்கூடாது. யாருக்காவது ஒருத்தருக்கு தான தர்மம் கொடுக்கணும். அதுதான் கடவுள் ஆசைப்படுறாரு. ஏன்னா உலகத்துல வந்து கடவுளுக்கு பிரியமான ஒரு காரியம் பிறருக்கு நாம கொடுக்கிறது தான் அவருடைய ஆசை. அதுதான் அவர் அந்த உலகத்துக்கு வந்தார், அவரையும் ஒப்பு கொடுத்தாரு. அவர் மூலமா நமக்கு இந்த இலவசமா ஒரு செய்தி கிடைச்சது. இது உண்மையான கதை என்றால் அவர்கள் அவர்களால் கற்பனை பண்ணி எழுதுறது. இது அப்படி கிடையாது, சரித்திரமாக வந்தது. தலைமுறை தலைமுறையாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிருந்து கர்த்தர் இதை கொடுத்தது நமக்காக. இதை நாம் இது தியானிக்கிறோம் என்றால் கர்த்தர் நம்மேல் பிரியப்படுவார். இதை நாம் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாக நாம் வாழ வேண்டும். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு உண்மையான சாட்சி. அதான் எண்ணி நாளை யார் ஆசீர்வதிக்கிறார்களோ அவரை நான் ஆசீர்வதிக்க சொன்ன ஆண்டவர், இந்த நாளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் என்றால் தேவன் இதை எங்களுக்கு கொடுக்கிறார். இது எங்களுக்காக உண்டாக்கினார். ஆறு நாள் எங்களுக்காகவும் ஒரு நாள் உனக்காகவும் என்று சொல்லி ஆண்டவரே, இந்த ஆறு நாளில் இந்த உலகத்தை உண்டாக்கினீர். இந்த உலகம் முழுவதும் உன்னுடைய வார்த்தையால் உண்டாக்கப்பட்டது. நாங்களோ ஏழாம் நாளில் எங்களை உருவாக்கி எங்களை நீ ஓய்த்திருக்க பண்ணும்படியாக இந்த செய்தியை எங்களுக்கு கொடுத்தீர். நாங்கள் இந்த நாள் ஓய்த்திருக்கும்படியாக, ஓய்வாக பெற்றுக் கொள்ளும்படியாக எங்களுக்கு கொடுத்த இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளில் இந்த பிள்ளைகளை உமது சமூகத்தில் ஒப்பு கொடுத்தீர், அதற்காக நன்றி. இவர்களுக்கு இந்த நாள் உகந்த நாளாக இருக்கப்பட வேண்டும். இதை நாங்கள் சந்தோஷமாக சமாதானமாக இவர்களை அனுப்ப கர்த்தர் தாமே கட்டளையிட வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இன்னும் இந்த சபை, இந்த கூட்டம் பலுகி பெருகி வளரும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்.